சித்தாந்த சிவகுறள் நூல் வெளியீட்டு விழா. நூல் வெளியீடு மணிவாசகர் பதிப்பகம். நூலாசிரியர் கைலைமணி தா நா தாணுலிங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இரும்பு தரும் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருகி கரும்பு தரும் சுவையனுக்கு காட்டினை உன் கழல் இணைகள் என்று மணிவாசக பெருமான் சொன்னது போல சிவபெருமானிடத்திலே ஐக்கியம் கொண்டு அற்புதமான சிவக்குரலை தந்திருக்கின்ற எங்களுடைய பாசத்திற்குரிய அருமைமிகு அத்தான் தாணுலிங்கம் அவர்களுக்கு எங்களுடைய அகத்தீஸ்வரம் குடும்பத்தார் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தாமரை பூவண்ணன் அவர்களுக்கு பொன்ராஜ் கவிஞர் பொன்ராஜ் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள்.
சென்னை வாழ் அகஸ்தீஸ்வரம் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறார்.
சரி, தாமரை பூவண்ணன் அவர்கள் தாணுலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விட்டார்கள். அடு
சார் இங்க பாருங்க.
அடுத்து உமாசங்கரி அவர்கள் மலர்விழி அவர்களுக்கு பொன்னாடை சாத்துகிறார்கள். அடுத்து யூனிட் அகாடமியைச் சேர்ந்த கல்வியாளர் இப்பொழுது கோவிந்தராஜ் அவர்கள் தானுலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு மகிழ்கிறார்கள்.
பொன்ராஜ் ஐயா அவர்கள் தானுலிங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்.
சூர்யாடியின் சார்பாக மோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்.
எல்லாம் வல்ல சிவனருளால் சிறப்பான இந்த திருவிழா சித்தாந்த சிவகுறள் நூல் வெளியீட்டு விழா.
வாங்க தானுலிங்கம் அவர்களே, ஏற்புரை நூலாசிரியர் ஏற்புரை வழங்குகிறார்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை பற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த அமைதியான சூழ்நிலையிலே சைவ சித்தாந்த இந்த சிவகுறள் அமுது உண்ண வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நிறைய பேசணும்னு நான் நினைச்சிட்டு வந்தேன். சைவ சித்தாந்த ஒரு பசுங்கிறது உயிர், பாசங்கிறது உலகம். பதி பசு பாசம் இந்த மூணு வந்து எந்த ஒரு சக்தியினாலும் பிரிக்க முடியாது. ஒரு உயிர் வந்து ஒரு விடுதலை அடையணும்னா, மோட்ச நிலை அடையணும்னா அந்த உயிர் வந்து அந்த உயிரினுடைய கர்ம வினைகள் முதல்ல தீர வேண்டும். கர்ம வினைகள் தீர வேண்டும்னால் அந்த உயிர் பிறவி எடுக்க வேண்டும். அந்த பிறவி எடுக்க வேண்டுமானால் உடல் அமைய வேண்டும். அந்த உடல் அமைய வேண்டுமானால் உயிர் இயங்க வேண்டும். அந்த உயிர் இயங்க வேண்டுமானால் உலகம் இயங்க வேண்டும். அந்த உலகம் இயங்க வேண்டுமானால் இறைவன் ஒருவன் இருக்க வேண்டும். இதுதான் பதி பசு பாசம். நேரம் இது கருதி திருடாம நான் நிறைய அடுத்த புக்ல நான் பேசுறேன்.
சித்தாந்த சிவகுறள் நூல் வெளியீட்டு விழா. நூல் வெளியீடு மணிவாசகர் பதிப்பகம். நூலாசிரியர் கைலைமணி தா நா தானுலிங்கம்.